சிலர்கள் வந்து வீடு வீடாக போயிட்டு சொல்கிறாங்க, ஓட்டு போடாதீங்க ஓட்டு போடாதீங்க, அது வந்து ஏன்னா உங்களுக்கு அரசாங்கம் உண்மை செய்யலைன்னு சொல்லி. ஓகே, வணக்கம். இன்றைக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதாவது இந்த கேகேபி என்ற ஒரு இடத்துல வந்து இடைத்தேர்தலில் சிலர்கள் வந்து வீடு வீடாக போயிட்டு சொல்கிறாங்க, ஓட்டு போடாதீங்க ஓட்டு போடாதீங்க, அது வந்து ஏன்னா உங்களுக்கு அரசாங்கம் உண்மை செய்யலைன்னு சொல்லி. அப்போ ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறவங்க வந்து என்ன அவங்களோட மோட்டிவ்? அப்போ நடப்பு நம்மளோட இந்த சீட்டு வந்து தோக்கணும், அதான் அவங்களோட உண்மையான மோட்டிவ். அந்த ரீதியில் வந்து எனக்கு வந்து என் ஆதாரபூர்வமாக விஷயங்கள் எங்களுக்கு இருக்குது, யார் இது மாதிரி சொன்னான்னு சொன்னான்னு சொல்லி நான் வந்து கேட்குறதுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பேப்பரில் இன்னைக்கு பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் கேள்வி கேட்டுங்க, வெளி வெளியிட முடியுமா, இது பண்ண முடியுமா, அது பண்ண முடியுமான்னு சொல்லி. அது மாதிரிலாம் செய்ய முடியாது. என்னோட கட்சியோட மேலிடத்துல கேட்டு நான் வந்து கூடிய விரைவில் போலீஸ் ரிப்போர்ட் பண்ண போகிறேன் ஆதாரத்தோட. இப்போ என் ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆனால் கேட்குறவங்களாம் நான் கொடுக்க முடியாது, சரிங்களா? என் ஆதாரம் இருந்தனால தான் நான் சொன்னேன். நான் வந்து பொய் சொல்ல, என் ஆதாரம் இருக்குது, சரிங்களா? ஆனால் முன்னொரு விஷயம் என்னென்னா வந்து சம்மந்தப்படவங்களாம் இதில் வந்து கேள்வி கேட்குறாங்க பேப்பரில் என்ன செப்ப மக்கான் செல்லி டியர் ரச பிட்டாஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது, அவங்களே புரிஞ்சுக்கணும் அது வந்து, சரிங்களா? அந்த ரீதியில் வந்து கண்டிப்பாக நான் என்னோட ஆதாரங்களை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.